வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். ஆண்டவர் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான சொல்லுவாங்களா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தரணுன்ட்டு, அதோடு சேர்த்து நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையும் தரணும். ஸோ எல்லாருக்கும் நான் வந்து ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னென்னா, ஆடி மாதம். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ ஆடி மாதம்னாலே நமக்கு வந்து திருவிழா தான். ஸோ ஃபுல்லாக அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பேச போகிறோம். என்னென்ன முக்கியம், என்ன மாதிரி வந்து கிழமையில வருது, எந்த முதல் நாளை எப்படி நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அம்பாலை, எல்லா வகையான இன்ஃபர்மேஷன்ஸும் தகவலும் நாம் இப்போ இங்கே ஷேர் பண்ணலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் வந்து ஆடி மாதம் ஆடி 1 பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை 17, அதாவது வியாழக்கிழமை பிறக்குது. ஸோ நமக்கு வந்து எப்பவுமே ஆடி மாதம்னா வெள்ளிக்கிழமைனா ரொம்ப நல்லதுன்னு நினைப்போம். இந்த தடவை வந்து ஆனால் வியாழக்கிழமை பிறக்குது. பட் ஆனால் இதுவும் நல்லது தான். ஏன் தெரியுமா? இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி. ஸோ நமக்கு வந்து அன்னைக்கு நம்ம பிறக்கிறதுனால மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். தேய்பிரை அஷ்டமி வர்றதுனால பைரவரோட அருளும் நமக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் ரொம்ப நல்லது. ஸோ ஆடி 1 வியாழக்கிழமை வருது. ஸோ ஆடி 1 வியாழக்கிழமை வருதுன்னும் போது நம்ம அம்பாளை எப்படி முறையாக வந்து வீட்டுக்கு அழைக்கிறது, அதை பற்றி வந்து ஒரு பதிவு தான் நம்ம சொல்ல போகிறது. ஆடி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு வந்து எல்லா வேலைங்க, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பக்கம் சந்தோஷம். ஏன்னா வரிசையாக வந்து பண்டிகைகள் வரும் ஆடி மாதம் பிறந்துட்டாலே நமக்கு. ஸோ ஆடி செவ்வாய் வந்து விசேஷம், ஆடி வெள்ளி விசேஷம், அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, அப்புறம் வரலட்சுமி நோன்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், வரலட்சுமி நோன்பு. ஸோ இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆடியில் வந்து ஃபுல்லாக வந்து இதுதான் வரும். ஸோ திருவிழா கோலமாக தான் இருக்கும். வீடும் சரி, நம்ம ஊரும் சரி. ஏன்னா அந்தந்த ஊரில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து கூழ் ஊற்றுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைப்படி நம்ம கொண்டாடுவோம் இல்லைங்களா? இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் வந்து சாமி கும்பிடுவோம். ஏன்னா ஆடி மாதம் வர எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம சாமி கும்பிடுவோம். ஆடி முதல் நாள் வந்து நம்ம அம்பாளை கூப்பிடணும். ஸோ அம்பாளை கூப்பிடணுன்னா நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து முறையாக அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வரணும். ஸோ முன்னாள்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா அந்த மாவிளை தோரணெல்லாம் ரெடி பண்ணி வச்சு வீட்டு என்ட்ரன்ஸில் கட்டிடுங்க. உங்களுக்கு பூஜை ரூமில் இருந்தால், பூஜை ரூம் தனியாக இருக்குனாலும் பூஜை ரூமில் கட்டிடுங்க. இல்லை நாங்கள் ஷெல்ஃபில் தான் வச்சுருக்கோம், அந்த ஷெல்ஃபில் ஓரத்தில் கூட நீங்கள் கட்டலாம், ரொம்ப நல்லது. ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சு நான் இங்கே கட்டிடுங்க. மொதல் வேலை அது நம்ம அம்பா அழைக்கிறது. அப்புறம் அதோடு சேர்த்து நம்ம வந்து வேப்பிலையும் சேர்த்து வச்சுக்கலாம். வேப்பிலை வீட்டு வாசலில் வேப்பிலை மாதம் ஃபுல்லும் வேப்பிலை இருக்கலாம், தவறே கிடையாது. அது வந்து ஒரு வேலை. அதுக்கப்புறம் நமக்கு முக்கியமாக வந்து இந்த தடவை வந்து வியாழக்கிழமை பிறக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எப்போ நம்ம வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்ற ஒரு இது. ஸோ 4 வேளை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. நான் வந்து இந்த இது டைம் பார்த்து வந்து கேலண்டர் பார்த்து தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ ஒவ்வொன்றா பார்த்தோம்னாக்கா காலையில் பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப நல்லது. ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் வந்து இருக்கிறதுலே நம்ம வந்து அம்பாளை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அழைச்சோம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் அம்பாள் மட்டும் வர மாட்டாங்க, தேவர்கள் இருக்காங்க, ரிஷிகள் இருக்காங்க, சித்த மகா புருஷர்கள் வர டைமு, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தேவதைகள் வர டைமு, ஸோ தேவர்கள் எல்லாருமே வர டைம். ஸோ அதனால தான் வந்து பிரம்ம முகூர்த்தம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. பிரபஞ்சம் வந்து அதோட ஆற்றலை வந்து ஃபுல்லாக வெளிப்படுத்தும். நாம் அதை கிரகிச்சுக்கிறதுல தான் இருக்குது நம்மளோட வேண்டுதல், நம்மளோட பிரார்த்தனைகளும். ஸோ காலையில் 5-6 நல்லா இருக்குது. அதை விட்டால் நமக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னாக்கா 8லேருந்து 10:30, அதுக்கப்புறம் வந்து 12லேருந்து 1:20. இல்லைங்க நாங்கள் எல்லாம் வேலைக்கு போயிடுறோம், சாயங்காலம் தான் எங்களால் டைம் இருக்கும்னா 7 மணிக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். ஏன் தெரியுமா? அன்னைக்கு அஷ்டமி வந்து 6:30 மணிக்கு மேலே வருது. ஸோ நம்ம அதுக்கு மேலே நம்ம 7 மணிக்கு கும்பிடும்போது அஷ்டமியும் நமக்கு வந்து ஐஸ்வர்யத்தில் லக்ஷ்மி தெய்வம் வரவழைச்சா மாதிரி ஆகிடும். அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து குபேர காலம். ஸோ குபேர காலம், குபேரர் ப்ளஸ் வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரையும் வணங்கின இது கிடைக்கும். அதே மாதிரி தேய்பிரை அஷ்டமி வர்றதுனால அப்போ நம்ம காலபைரவரையும் நம்ம வந்து கும்பிட்டதுக்கு அவங்களையும் நம்ம வந்து போற்றுற மாதிரி நமக்கு வந்து இதாகும். ஸோ அதனால தான் இந்த டைமு. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொன்றுத்துக்கும் நான் தனித்தனி பதிவுகளாக தர்றேன், பாருங்கள். உங்கள் விருப்பப்படி என்ன இருக்குது. இப்போ சிலருக்கு வந்து எப்படி நம்ம கும்பிடணும், இப்போ நாங்கள் வந்து வழக்கமாக எங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக இப்படி தான் கும்பிடணும், அப்படியே கும்பிடுங்க, மாற்றணும்னு அவசியம் இல்லை. இல்லை நாங்கள் புதுசாக பண்ண போகிறோம், இந்த மாதிரி தான் பண்ண போகிறோங்கன்னா இப்போ கலசம் வச்சு பண்ணணும்னா பண்ணலாம். கலசம் வச்சு பண்ணும்போது தப்பே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நம்ம அந்த இது இருக்குது இல்லையா, கலச சொம்புனே இருக்கும். அகல் விளக்கில் வைக்கலாம், சில்வர் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அகல் விளக்கு வைக்கலாம், செம்பு வைக்கலாம், பித்தளை வைக்கலாம். ஸோ எவர் சில்வர் யூஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக மஞ்சள் இது பண்ணிட்டு குங்குமம் வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு தேங்காய்க்கு மேலே பூ, ஒரு ப்ளவுஸ் பிட் மாதிரி துணி மாதிரி வச்சு நீங்கள் கலசம்னா அந்த கலசத்துக்குள்ளே ஒரு 5 மங்கள பொருள் போடுங்க. ஏலக்காய் போடுங்க, கிராம்பு போடுங்க, அப்புறம் பச்சைக்கற்பூரம் போடுங்க, ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபா காயின். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெத்தலை பாக்கு அப்படியே செட்டாக உள்ளே வச்சுருங்க. தண்ணிலையும் நீங்கள் செய்யலாம், இல்லை அரிசி வைக்கணும்னாலும் அரிசியும் வச்சுக்கலாம். அந்த அரிசி நாம் வந்து மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அரிசி நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலசம் வச்சு வழிபடணுன்னா இது இல்லைங்க, நாங்கள் படையல் தான் முதல் நாளே வந்து நாங்கள் படையல் போட்டு தான் கும்பிடுவோம். ஆடி 1லேருந்து ஆரம்பிச்சோன்னா நீங்கள் படையல் போட்டு கும்பிடலாம். உங்களோட பாரம்பரியமான பழக்கம் வழக்கம் என்னவோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் எந்த மாற்றமும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது நம்ம முன்னோர்கள் அது நமக்காக செஞ்சு வச்ச முறை, அதுதான் நம்ம பார்க்கணும். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம், செஞ்சதை எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது சாமி கும்பிட்றீங்க, இது பண்ணுறீங்க. சரி, ஆடி மாதம் அதாவது நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வாழ்க்கையில் மேன்மேலும் ஒரு வளர்ச்சி வரணும், ஒரு முன்னேற்றம் வரணுமா, ஒவ்வொரு தமிழ் மாதமும் எப்போ ஒவ்வொரு தமிழ் மாதமும் பார்த்தீங்க பிறக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் 2 பொருள் வாங்குங்க. ஒன்று மஞ்சள், இன்னொன்று கல்லுப்பு. இது ரெண்டுமே மங்களமான பொருட்கள். இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. ஒவ்வொரு தமிழ் மாதமும் வாங்கலாம். இந்த தடவை நமக்கு ஆடி மாதம் பிறகுனா நீங்கள் இது வரைக்கும் பண்ணலையா, ஆடி 1 அன்னையிலேருந்தே ஆரம்பிங்க. பொருள் வாங்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சு அன்றைக்கி தான் வாங்கணும். வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுலாம். அப்புறம் அந்த பொருளை நம்ம தினசரி பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு எதுவும் கிடையாது. இதுதான் வாங்க வேண்டிய மங்களமான பொருட்கள். ஓகேங்களா? ஆடி மாதம். ஸோ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் பாருங்கள். நம்ம சேனலில் எல்லா பதிவும் நான் கொடுக்குறேன். நாங்கள் எப்படி கும்பிட்றோங்கிறதையும் உங்களுக்கு வந்து முடித்த உடனே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் கும்பாபிஷேகத்துக்கு நான் வீட்டில் எப்படி பண்ணேன்னு ஒரு போட்டிருந்தேன். நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸு, நல்ல வியூஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷம். ஸோ திரும்பவும் உங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறுகிய காலத்திலே 1500 சப்ஸ்கிரைபர்ஸ் நாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம். இது இன்னும் மேல் மேலும் பல மில்லியன்ஸை தாண்டி போகணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக கடவுள் அதுக்கு அனுகிரகம் பண்ணுவார். என் அப்பன் முருகன், என் குருநாதன் கண்டிப்பாக எனக்கு வழி பண்ணி கொடுப்பார். உங்கள் எல்லாருக்கும் தேவையான முக்கியமான பதிவுகளாக நான் போட்டு கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அது செய்யுங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்க நான் சொல்லலை. பட் நான் எதெல்லாம் ட்ரை பண்ணி எனக்கு ஃபாலோ பண்ணி எனக்கு நல்லது நடந்ததோ அதை தான் நான் பதிவில் கொடுக்குறேன். எதுவுமே நான் புதுசாக கொடுக்கல. எனக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்த பதிவு, அதாவது பதிகங்கள் நான் கொடுத்துருக்கேன், முருகன் கொடுத்துருக்கேன், அம்பாள் கொடுத்துருக்கேன், எதுவும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆடி மாதம் முழுதும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமைனா அபிராமி அந்தாதி படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அபிராமி அந்தாதின்னு நீங்கள் 100 பாட்டு படிக்கலனாலும் ஒரு பாட்டாவது படுங்க. அந்த ஒரு பாட்டு எதுன்னு தெரியுமா? நான் எப்போ அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டு எல்லா நாளும் இல்லை, வெள்ளிக்கிழமை நான் கண்டிப்பாக படிப்பேன். என்னென்னா இந்த பாட்டு தான். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த ஒரு பதிகத்தை நான் எப்பவுமே அம்பாளை பார்க்கும்போதெல்லாம் இந்த பதிகம் பாடுவேன். இதில் என்னென்னா எங்கள் குலதெய்வம் அம்மன் வஞ்சியம்மன்னால அந்த கடைசியில் வரும் இல்லையா, கணம் தரும் பூங்குழலால் ஸ்ரீ வஞ்சியம்மன் கடைக்கண்களே அப்படின்னு பாடி முடிப்பேன். எங்கள் குலதெய்வத்தை நான் இது பண்ண மாதிரி இருக்கும். நல்ல வேளை இது சொல்லும்போது நினச்சேன். முதல் நாள் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து கணபதியை வேண்டிக்கிங்க. இது நமக்கு வந்து சொல்லப்படாத விதி.
முதல்ல எந்த ஒரு விரதம், எந்த ஒரு வழிபாடு, எந்த ஒரு கடவுளை இன்வைட் பண்ணுறனாலும் ஃபஸ்ட்டு கணபதி அவருக்கு வந்து ஒரு மந்திரம் பாடி இது முடிச்சிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச என்ன பதிகம் தெரியுமோ அதை பாடிட்டு தோப்புக்கரணம் போட்டு அவர்கிட்ட சாட்சாத்து இந்த மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாக நான் இந்த விரதம் இருக்க போகிறேன் சாமி, இதை எல்லாரும் எனக்கு அனுகிரகம் பண்ணி முடிச்சு கொடுங்கன்னு. அப்புறம் உங்களோட குலதெய்வம், அது நான் முதலே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். குலதெய்வத்தோட இஷ்டம் இல்லாமல் எந்த தெய்வமும் நமக்கு அருள் பண்ணாது. ஸோ உங்கள் குலதெய்வம் யாராக இருந்தாலும், அம்மனோ இல்லை வந்து ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, அவங்களுக்கு மனசார நினச்சி அவங்களுக்கு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதல் அம்பாளை நீங்கள் வீட்டுக்கு முறையாக அழைக்கலாம். இதுதான் வந்து முறை. பாருங்கள், பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பேராதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இப்போ ரீசெண்டாக நான் ஒரு போட்ட பதிவு வந்து வறுமை ஒழியறதுக்கு என்ன மாதிரி பதிகங்கள்லாம் பாடி சாமி கும்பலான்னு போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அது 2000 வியூஸ் மேலே போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதோடு சேர்த்து நான் பழைய வறுமை நீக்கிறதுக்கு உண்டானும் செல்வம் சேர்க்கறதுக்கு உண்டான பதிகங்கள், வீடியோஸ் எல்லாமே அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்போ இப்போ நீங்கள் நிறைய மக்கள் நமக்கு வந்திருக்கனால அதோட அந்த வீடியோவில் இதெல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கேன். போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது தேவைன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் சர்ச் பண்ணி உங்களுக்காக போடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும், இல்லை இது வரைக்கும் பண்ணவே இல்லையா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் போடுங்க. நன்றி, வணக்கம்.